என்ன மக்கா அங்கே நின்னுட்டா? வீட்டுக்குள்ள வா, நம்ம வீடுதான். வா மக்கா. ஏன் மக்கா, உங்க ஆச்சி கூப்பிட்டாதான் வீட்டுக்குள்ள வருவியா? ஆச்சி அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. ஏன் பொண்ணு தாயி, அவ இங்கெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாச்சுல்ல. சின்ன பிள்ளையா இருக்கும்போது நான் இங்க வந்திருக்கேன் ஆச்சி. ஆமா மக்கா, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த ஊர் பக்கமே வந்திருக்க. அதுக்கப்புறம் உங்க அம்மாக்காரி ஒண்ணு அங்க தூக்கிக்கிட்டு வந்ததே கிடையாதுல்ல. உங்க ஆச்சியும் வா வான்னு கூப்பிட்டே தான் இருப்பா உங்க அம்மாவை. உங்க அம்மா உங்க ஊரை விட்டே கிளம்ப மாட்டா, அங்கே தானே இருப்பா. ஆமா ஆச்சி, எங்கேயுமே எங்க அம்மா கூட்டிட்டே போக மாட்டாங்க. எங்களை பாக்கிறதுக்கு எங்க ஆச்சி தான் வருவாங்க. அதெல்லாம் அப்ப, இப்பதாங்க வந்துட்டே இல்ல, இனி கொஞ்ச நாளைக்கு இங்கே இருமக்கா. சரி ஆச்சி. எப்பாடா கடவுளே, இப்பதான் என் பேத்தி கொஞ்சம் தெளிவா பேசுதா. ஆச்சி, மரகதத்தை வீட்டுல ரெண்டு சின்ன பாப்பா இருந்தாங்கல்ல? ஆமா ஆமா, அந்த ரெண்டு பாப்பாவையும் கூப்பிடுதே பாரு. ஏன் அஞ்சு, ஏன் ஐசு, இங்க வாங்க மக்களே.
ஆச்சி கூப்பிட்டியா?
ஆமா மக்கா, இங்க யார் வந்திருக்கான்னு பாரு. மக்களே, நீ கேட்டேல்ல அந்த ரெண்டு குட்டி பாப்பா, இவங்க ரெண்டு பேரும் தான். ரெண்டு பேரும் நல்ல பெரிய பிள்ளைங்களா வளர்ந்துட்டாங்களே. ஆமா மக்கா, நீயே சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்த, இவ ரெண்டு பேர் கூட தானே விளையாடிக்கிட்டே கிடப்ப. இப்ப நீயும் நல்லா வளர்ந்துட்ட, அவங்க ரெண்டு பேரும் வளர்ந்துட்டாவோ. இடி ஐசு, இந்த அக்கா யாருடி புதுசா இருக்கு?
ஆமாட்டி புதுசுதான் இருக்கு. ஆனா சின்ன பிள்ளையில நம்ம கூட விளையாடினாங்களாமே.
ஆமா, பரிமளாச்சி அப்படிதானே சொல்லுதாங்க. உனக்கு இந்த அக்காவை ஞாபகத்துல இருக்கா?
இல்லட்டி, எனக்கு ஞாபகமே இல்ல பத்துக்க.
அப்ப இது யாரா இருக்கும்? நீங்க ரெண்டு பேரும் அஞ்சலி ஐஸ்வர்யா தானே?
ஆமாக்கா, என் பேரு ஐஸ்வர்யா, இவ பேரு அஞ்சலி.
ஏக்கா, எங்க பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களை எங்களுக்கு ஞாபகமே இல்லையே. அஞ்சு, சின்ன பிள்ளையில நீங்க எல்லாரும் விளையாடும் போது அந்த அக்காவையும் கூட்டிட்டு வாங்க ஆச்சி, அந்த அக்காவையும் கூட்டிட்டு வாங்க ஆச்சின்னு ஒரே அடம் பிடிப்பேல்ல. அடம் பிடிப்பனா?
ஆமாட்டி, நீதான் தெருவுல மண்ணுல கடந்து உருண்டை அடம் பிடிப்பிய.
ஆமா, நான் மட்டும் தான் அடம் பிடிப்பேன், நீ அப்படியே ரொம்ப நல்ல பிள்ளை பாரு. இப்பவும் அதே மாதிரி தான் சண்டை போடுவீங்களா?
எக்கா என்னக்கா சொல்லுதீங்க?
என்னக்கா சொல்லுதேலா? ஏடி, உங்களுக்கு இந்த அக்காவை ஞாபகம் இல்லையா? ஆச்சி, அது வந்து பள்ளியிடத்துக்கு போகும்போது வீட்டு பாடமெல்லாம் உங்களுக்கு சொல்லி தருவாள்ல டி. அந்த அக்காவை கூட்டிட்டு வந்தாதான் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்னு அடம் பிடிச்சு இருப்பேன் டி.
எடி, போன வாரம் கூட அம்மா ஒரு அக்காவை பத்தி நம்ம கிட்ட சொன்னாலட்டி, சின்ன பிள்ளையில நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் விளையாடுவியேன்னு.
ஏடி, அந்த அக்காக்கு பேரு மலர் தானே? ஆமா, அதே மலர் தான் நான்.
ஏ மலர் அக்கா, எனக்கு இப்பதான்க்கா ஞாபகத்துக்கே வருது.
அப்பாடா, என்ன உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சே?
ஏக்கா, ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு நேரம் நீங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி தீபாவளி வாழ்த்துக்கள்லாம் சொன்னீங்கல்ல.
நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்களா? ஏக்கா, சின்ன பிள்ளைல நம்ம விளையாடுனது பாதி ஞாபகம் இருக்கு, பாதி ஞாபகம் இல்ல. ஆனா இப்ப கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போன் பண்ணீங்கல்லக்கா, அது எங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. போன் பண்ணதை நான் கூட மறந்துட்டேன், நீங்க நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க.
ஏக்கா, விவரம் தெரிஞ்சு வளர்ந்ததுக்கு அப்புறம் நாங்க உங்களை பார்க்கவே இல்லை பத்தியல, அதனாலதான்க்கா எங்களுக்கு அடையாளமே தெரியல.
நானே பல வருஷம் கழிச்சுல இந்த ஊருக்கே வந்திருக்கேன். அப்படியாக்கா? அப்ப சின்ன பிள்ளையில வந்தது தானே? அதுக்கப்புறம் நீங்க இந்த ஊர் பக்கமே வரலையா? இல்ல, ஒரே படிப்பு படிப்புன்னு இருந்துட்டேன். எங்க அம்மாவும் எங்கேயும் கூட்டிட்டும் போக மாட்டாங்க. எங்க ஆச்சி தான் எங்களை பார்க்க வருவாங்க. ஓஹோ அப்படியா? ஏக்கா நீங்க காலேஜ்ல படிச்சு முடிச்சிட்டீங்களா? ஆமா அஞ்சு, நான் காலேஜ்ல படிச்சு முடிச்சிட்டேன். இப்போ ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏ அப்படியாக்கா, வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டேலா?
ஆமா ஐசு, இப்போ ஒரு வருஷமா தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
ஏ சூப்பர்க்கா. அம்மா இப்போ உங்களுக்கு என்ன லீவா?
ஆமா, எனக்கு ஆபீஸ்ல லீவு தான். ஏக்கா அப்ப நீங்க நாளைக்கு வேலைக்கு போயிருவீங்களோ? இல்ல அஞ்சு, நான் நாளைக்கு ஆபீஸ் போகல. இப்போ கொஞ்ச நாளா நான் லீவ் எடுத்திருக்கேன்.
ஏங்கா உடம்பு சரியில்லையா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் ஒரு வருஷமா ஆபீஸ்க்கு லீவே போடாம போனேனா அந்த லீவ் பேலன்ஸ் எல்லாம் இருக்கு. அதான் சரி இப்ப ஆச்சி வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேனா, அந்த லீவ் எடுத்துட்டு இப்ப வந்திருக்கேன். ஓஹோ அப்படியா, சரி சரி.
எடி நம்ம கூட்டத்திலேயே ஒரு ஆள் சேர்ந்தாச்சு.
யார் இந்த குட்டி பையன்?
இந்த பக்கத்து வீட்டுல சின்ன பொண்ணத்தை இருக்காங்கல்ல, அவங்களோட பையன்.
மலரு, அவன் தான் என் செல்ல பேரன். ஓஹோ பரிமளாச்சி உங்க பேரனா? சின்ராஸ் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிட்டா? அண்ணனெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கியே? ஆமா ஆச்சி, மறக்க முடியுமா? நான் சின்ன பிள்ளையில எங்க ஊருக்கு வரும்போதெல்லாம் எனக்கு புரோட்டா வாங்கி தரதே அந்த அண்ணன் தானே. ஆமாக்கா, எல்லாத்தையும் நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே. சின்ராசுக்கு மவன் தாமக்கா என் பேரன். செல்லக்குட்டி அழகா சிரிக்கானே. செல்லக்குட்டி அக்கா கிட்ட வாங்க. மலரக்கா, அவன் இப்படிலாம் கூப்பிட்டா வரமாட்டான். வா நம்ம டாட்டா போவோம்னு கூப்பிடுங்க, கண்டிப்பா வருவான். செல்லக்குட்டி வாங்க, நம்ம டாட்டா போலாமா? பரிமளா, உன் பேரே டாட்டா போலாம்னு சொன்ன உடனே என் பேத்தி கிட்ட எப்படி வாராம்னு பாத்தியா? அவனை வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தான் பாத்தியா, இப்ப வெளியெல்லாம் போகணும்னு நல்லா ஆசைப்படுதான் என் பேரன். செல்லக்குட்டி வாங்க வாங்க வாங்க. டாட்டா போலாமா? சரி, அஞ்சு அக்கா ஐசு அக்கா எல்லாரையும் கூட்டிட்டு போலாம். அஞ்சு ஐசு அக்காவை கூட்டிட்டு போங்க மக்களே. சரி ஆச்சி, அக்கா வாங்க போவோம். பொண்ணு தாயி, என் பேத்தி முகத்துல எவ்வளவு நாளைக்கு அப்புறம் இந்த சந்தோஷத்தை பார்த்திருக்கேன் தெரியுமா? நான் மனசு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு என் முகத்தை பார்த்து கண்டுபிடிச்சே ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டேல. ஆமா, பின்ன வராம நாங்க யாரு? உன் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல? எங்களை உன் சொந்தக்காரங்கன்னு நினைச்சியோ? நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கண்டும் காணாம போறதுக்கு. அதானே, நாங்க தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல. முத்தப்பா முஸ்தப்பா don't worry Muthappa, காலம் நம் தோழன் முத்துத்தப்பா.
எப்பா, இன்னைக்கு சக்சஸ். என்னல சொல்லுத? எப்பா, நாம செஞ்ச இட்லி சட்னிய அணக்கமில்லாம ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காவ பத்தியாப்பா, அதத்தான் சக்சஸ்ன்னு சொன்னேன். போல தூர அணக்கம் இல்லாம திங்கவோ சரி, அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே திங்கலாம்ல. முகத்தை அப்படியே இஞ்சி தின்ன குரங்காட்டம்ல வச்சிருக்காவோ. ஆமா, ஃபேஸ்ல நிறைய ஆங்கிரி தெரியுதே. சரி இல்லையே, இது சரியே இல்லையே. ஏமா, என் மேனகா.
என்னல சாப்பிடும் போது பேசக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதாங்க?
செல்லம், சாப்பிடும் போது பேசக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நல்ல லபக்கு லபக்குன்னு இட்லிய பிச்சு பிச்சு முழுங்குதியல, கொஞ்சம் சிரிச்ச முகமா சாப்பிட்டா அதை பாக்குறதுக்கு எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. இப்படி முகத்தை ஆங்கிரியா வச்சிருக்கிய.
ஆங்கிரியும் இல்ல ஜாங்கிரியும் இல்ல.
பாத்தியாப்பா, உன் மருமக என்ன சொன்னான்னு? அவங்களுக்கு ஆங்கிரி எல்லாம் ஒண்ணு இல்லையா?
வாங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ல.
என்னமா சொல்லுதா?
உளுந்த மாவை நல்லா பொங்க பொங்க அரைக்கணும்னு சொன்னா இல்லையா?
ஏமா, நல்லாதாமா பொங்குச்சு.
ஆமா, நல்லா அரைச்சிருக்க மாவை. அரிசியும் ஒழுங்கா அரைக்கல. இட்லில பாதி அரிசியில முழுசு முழுசா கிடக்கு.
அது என்னது அரிசியா கிடக்கா?
ஆமல, இட்லிய செவுத்துல தூக்கி அடிச்சா செவுரு உடைஞ்சிரும் போலுக்கு, அப்படி எல்லாம் இருக்கு.
ஏமா ஏமா, அது அது வந்து
என்னல வந்து போயிட்டு கிடக்க?
இல்ல, இட்லிய தூக்கி அடிச்சா செவுரு உடஞ்சு போயிரும்னு சொல்லுதா. ஆனா ரெண்டு பேரும் நல்லதானே இட்லியை தின்னுகிட்டு இருக்காவோ? ஆமாப்பா, எனக்கும் அதுதான் சந்தேகமா இருக்கு பாத்துக்க.
சந்தேகமா? சந்தேகம் வாய மூடல. எனக்கும் அதே தான் சந்தேகமா இருக்கு. மாவு அரைச்சியா இல்லன்னா பாதி மாவு அரைச்சுக்கிட்டு மீதி அரிசியை அள்ளி போட்டுட்டேன்ல தெரியல. இட்லிய திங்க கழியில ஒரே அரிசியால இருக்கு.
லேய், இட்லிக்கு மாவரைச்சி இட்லி சுட்டதெல்லாம் நீ தானல, நீ தான் அன்னைக்கு மாட்டிக்கிட்ட. சட்னி அரைச்சது நானாக்கும், நான் தப்பிச்சுக்கிட்டேன்.
ஆமா, தப்பிச்சிரு.
என்னடி சொல்லுத?
என்ன சொல்லுதனாவா? சட்னி ஒழுங்கா அரைக்க கிடையாதோ, அவ்வளவு தேங்காய் தேங்காவா கிடக்கு.
எடி, தேங்காய் சட்னில தேங்காய் இல்லாம பின்ன மாங்காவா கிடக்கும்?
ஐயோ, அப்படியே காமெடியா பேசுறதா நினைப்போ. நினைப்புதான் பொழப்ப கெடுக்குமா? சொல்லுத வேலைய ஒழுங்கா செய்யறதுக்கு துப்பு இல்ல, இதுல பேச்சு வண்டி எனக்கு பேச்சு. இட்லிக்கும் சட்னிக்குமே இந்த பாடுனா இனி சோத்த பொங்கி மீன் குழம்பெல்லாம் வைக்கணும். அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
மீன் குழம்பா?
ஆமாங்க, மீன் துப்பு வாழை மீன் வாங்கி வச்சிருக்கேன். நல்லா தேங்காய் மசாலா எல்லாம் வறுத்து அரைச்சி சூப்பரா குழம்பு வைக்கணும்.
என்னல இது, இட்லி சட்னியோட முடிஞ்சிரும்னு பார்த்தா இவ்வளவு மத்தியான சோறு குழம்பு வேற நம்மள தானே செய்ய சொல்லுதாவோ?
ஆமா, போன வாரம் பூரா எங்களை என்ன பாடாப்படுத்தினிய. 3 வேளைக்கும் சாப்பாடு செஞ்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் நாங்க தானே பார்த்தோம்.
எப்பா, அம்மா என்னப்பா இப்படி சொல்லிட்டா? வாய மூடல, எல்லாம் ஒன்னாலதான். நான் அப்பவே சொன்னேன் இந்த பிளான் எல்லாம் வேண்டாம்னு. நீ சொன்னதை கேட்டியால? ஒரு வாரம் அப்படியே நடிச்சு நடிச்சு அவ ரெண்டு பேரையும் எல்லா வேலையும் வாங்கினோம். இப்ப அதுக்கு பதிலா நம்மள வேலையை வாங்கி பெண்ட நிமுக்க போறாவோ. ஏமா, அம்மியும் ஆட்டுக்கல்லும் சரியா அரைக்க மாட்டேக்குமா, எல்லாம் மழுங்கி போச்சு பத்துக்க. அதனால நாங்க மிக்சிலையும் கிரைண்டர்லயுமா மாவையும் மசாலாவையும் அரைக்கட்டுமா?
வாரியலு கிரைண்டர் மிக்சின்னு எதுவுமே இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
பாத்தியால, நீ சொன்ன டயலாக்க அப்படியே திருப்பி சொல்லுதா.
அம்மியையும் ஆட்டோர்லயும் கொத்துனா நல்ல வேலை செய்யுமே.
மேனுமா, அம்மி கல்லையும் ஆட்டோர்லையும் கொத்துறதுக்கு ஆட்களே வரமாட்டாங்க. எப்படியும் ஒரு வாரம் ஆக்குவாங்கன்னு நினைக்கேன். அது வரைக்கும் நாங்க மிக்சியும் கிரைண்டரும் யூஸ் பண்ணிக்கிட்டுமா?
நம்ம வீட்ல உளி சுத்தியல் எல்லாம் இருக்கு. நீங்களே அம்மிக்கல்லையும் ஆட்டோர்லையும் கொத்தி போடுங்க. கரெக்டா சொன்ன மருமோள. ஆமாதே, அம்மிக்கல்லு ஆட்டோர்லாம் கொத்ததுக்கு இப்ப யாரு வாரா? அப்படியே வந்தாலும் இன்னும் 10-15 நாளைக்கு மேலதான் வருவாங்க. அது வரைக்கும் நாம என்ன பண்ண முடியும்? அதான் நம்ம வீட்லயே உளி சுத்தி எல்லாம் இருக்குல்ல, இவங்களுக்கு வேற வேலை என்ன இருக்கு? வீட்டுல சும்மா தானே இருக்காவோ. அதனால அந்த வேலையை இவங்களே பார்க்கட்டும், நமக்கு செலவு மிச்சம் தானே. எப்பாடா, என் மருமக நல்ல பொறுப்பான ஆளா மாறிட்டாளே. ஆமாத்தே, குடும்பம்னா பொறுப்பான மருமகளா நான் மாறேன்டாமா. நல்லா சொன்ன மருமகள.
இல்ல என்னல கடைசியில அம்மிக்கல்லும் ஆட்டுக்கல்லையும் கொத்த விட்டுட்டாவ நம்மள. ஆமாப்பா, என் பொண்டாட்டி பொறுப்பான மருமவளா இருக்காள்ல, அதே மாதிரி நாமளும் இந்த வீட்டு பொறுப்பான மனுஷங்க தானே அவங்க கிட்ட நிரூபிச்சு காட்டுவோம்ப்பா. அம்மிக்கல்ல கொத்தியும் ஆட்டுக்கல்ல கொத்தியும் மேல நம்ம நிரூபிச்சு காட்டணும். இவ்வளவு பழி வாங்குறதுக்கு நம்மள இந்த வாரம் பூரா எல்லா வீட்டு வேலையும் செய்ய சொல்லுதாளுவோ. கடைசியில உன் பொண்டாட்டி சொல்லுதா வீட்டுல ஒரு வேலையும் இல்ல, சும்மா தானே இருக்காவோன்னு. எப்படி சொல்லுதா பாத்தியால? எப்பா, நாம இந்த வார்த்தையை தானே அவங்க கிட்ட சொன்னோம், வீட்டுல சும்மா தானே இருக்கிய, இந்த வேலையை செஞ்சா என்ன அந்த வேலையை செஞ்சா என்னன்னு. அதை எத்தனை நமக்கும் திருப்பி சொல்லுதாவோ. இல்ல இப்பதான் எனக்கே புரியுது, வீட்டு வேலை பாக்குறதே ஒரு பெரிய மலை போல வேலை. இதுல அவங்க சும்மா தானே இருக்கிய சும்மா தானே இருக்கியன்னு நம்ம எத்தனை நேரம் சொல்லியிருப்போம். யாத்தாடி ஒரு வாரமா அவங்கள ஏமாத்தி வேலை வாங்கினதுக்கு இப்ப நல்லா பழி வாங்குதாவுல. இந்த நிலை என்று மாறும்.
கல்லு கணக்கு இருக்கு இட்லி சட்னி, பாதி என்ன தேங்காய் அரைக்கவே இல்ல. இதை கொண்டு எங்க கையில கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு நாங்க சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட சாப்பிடணுமால.
ஏம்மா ஏம்மா, அது வந்து ஆஹா தங்கச்சி, என் தங்கமான தங்கச்சி.
பெரியம்மா,
எப்பா கவலைப்படாத, நீ இப்பதானே கேட்ட நம்ம நிலைமை என்னைக்கு மாறும்னு. இன்னும் 5 நிமிஷத்துல நம்ம நிலைமை மாற போகுதுப்பா. இல்ல என்னல உளறிட்டு கிடக்க? எப்பா நான் ஒண்ணும் உளறல, உண்மையதான் சொல்லுதேன். அங்க யாரு வந்திருக்கான்னு பாரு. ரேவதி, ரேவதி வந்திருக்கா. ஆமாப்பா, ரேவதி வந்திருக்கா. ஏற்கனவே என் பொண்டாட்டிக்கும் ரேவதிக்கும் ஒத்தே போவாது. இப்ப நம்மள வேற ஏசிட்டு கிடக்காளா. இத பார்த்த உடனே நமக்காக பேசப்பட்ட ஒரே ஆளு நம்ம ரேவதி தான். அம்மைக்கும் என் பொண்டாட்டிக்கும் 4 ஏச்ச கொடுத்து இன்னைக்கு மீதி வேலை எல்லாத்தையும் பார்க்க சொல்ல போறா பாரா.
பெரியம்மா, மைனி, இங்க என்ன நடக்கு? இங்க பாரு மக்கா, இங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு உனக்கு எதுவுமே தெரியாது. என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதா? அதுக்குன்னே நான் வீட்டு வாசல்ல வரும்போதே இல்ல ஏசி சத்தம் கேக்கு. ரெண்டு பேரையும் போட்டு ரொம்ப ஓவரால ஏசிட்டு கிடக்கிய. கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியலோ?
அப்படி கேளு ரேவதி. பாத்தியாப்பா, ரேவதி நமக்காக அவ ரெண்டு பேர்கிட்டையும் எப்படியெல்லாம் கேள்வி கேட்கான்னு பாத்தியாப்பா? ஆமாக்கா, நமக்காக ரேவதி அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எப்படி பேசுதான்னு பாத்தியா?
கொடுமைப்படுத்துறதுக்கும் ஒரு அளவு இருக்கு. ரெண்டு பேரும் மனசுல என்னத்தான் நினைச்சிட்டு இருக்கிய?
அப்படிதான் எங்க ரெண்டு பேரையும் போட்டு பாடா படுத்தணும்னு அவ ரெண்டு பேரும் நினைச்சுக்கிட்டு இருக்கா ரேவதி.
இவ்வளவு தூரம் கேட்கணும், ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தராவது வாயை திறந்து பதில் சொல்லுதேடா.
எப்படி சொல்லுவாவோ? இட்லி தான் வாய் நிறைய இருக்க.
கேட்டுக்கிட்டே இருக்க, என்ன முழிப்பு முழிச்சிட்டு இருக்கிய? என்னன்னே கேட்டதுக்கு பதில சொல்லாம சிரிச்சுக்கிட்டே நிக்க?
என்ன ரேவதி, நான் பதில் சொல்லணுமா?
ஆமா, இவ்வளவு நேரமா உன்கிட்ட தானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்கிட்டயா?
ஆமா, உன்கிட்டயும் பெரியப்பா கிட்டயும் தானே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். பதிலே சொல்லாம பேசாம நின்னுகிட்டு இருக்கியே.
ரேவதி, இவங்க ரெண்டு பேரும்
அவங்க ரெண்டு பேரையும் போன வாரம் என்ன பாடப்படுத்தினேன்னு எல்லாத்தையும் மைனி என்கிட்ட போன் பண்ணி சொல்லிட்டாவோ.
என்னது, போன் பண்ணி சொல்லிட்டாளா?
ஆமா, நம்ம வீட்ல நடக்கப்பட்ட விஷயம் ரேவதிக்கும் தெரியாண்டமா. ஆமா, அவளும் இந்த வீட்டு பிள்ளை தானே, அவளுக்கும் தெரியாண்டமா. உங்க லட்சணம் எல்லாம் எவ்வளவு திமிரு இருக்கும் உங்க ரெண்டு பேருக்கும். நல்லா குடிச்சு போட்டு இவ ரெண்டு பேரையும்ல வேலை வாங்கி இருக்கியோ.
ரேவதிமா, அது நாங்க குடிச்சது சர்பத்து.
அதத்தான் நானும் கேக்கேன். சர்பத்தை குடிச்சு போட்டு இவ ரெண்டு பேரையும் போட்டு பாடாப்படுத்திருக்கிய, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களோ? நானும் போன வாரமே வந்து கேட்டிருப்பேன். ஆனா எனக்கு ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருந்ததுனால வர முடியல.
ரேவதி, நாங்க ஏமாத்துறத சொல்லுதியே, இப்ப அவங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேரும் போட்டு வேலை வாங்குதா தெரியுமா?
தெரியும்னே, இந்த மாதிரி உங்க ரெண்டு பேரையும் வேலை வாங்க சொன்னதே நான் தான். எந்த நேரம் பார்த்தாலும் வீட்ல சும்மா தானே இருக்கியே, அந்த வேலையை பார்த்தா என்ன, வீட்ல சும்மா தானே இருக்கியே, இந்த வேலையை பார்த்தா என்னன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேல்ல. ஒரு நாள் பூரா வீட்டு வேலை மொத்தத்தையும் பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் நாங்க வீட்ல வேலை பக்கமா இல்லைன்னா சும்மா இருக்கமான்னு. ஆமா, ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டே நிக்கிய? போங்க ரெண்டு பேரும் போய் மைனி மீன் வாங்கி வச்சிருக்காவல்ல, நல்ல மசாலாலாம் வறுத்து அரைச்சி குழம்பு வைங்க.
எப்பா ரேவதியாவது நம்ம பக்கம் இருப்பான்னு பார்த்தா அவளும் அவங்க கூட சேர்ந்துட்டாப்பா. ஆமல, அவ மூணு பேரும் ஒண்ணு கூடிட்டாவல. பேசாம போய் மீன் குழம்ப வைக்க வேலையை பாப்போம். இங்கேயே நின்னுகிட்டு இருந்தோம் அவ்வளவுதான்ல, அந்த இட்லிய கொண்டே நம்மள அடிச்சு போடுவாவோ.
chinna ponnu, ஏ chinna ponnu,
வாங்கக்கா, நான் உங்களுக்கு வரலாம்னு இருந்தேன். என் பையன் எடுக்க வரலாம் இருந்தக்கா. அம்மா, என் மகன் தூங்கிருக்கானா முழிச்சிருக்கானா?
தூங்கிக்கிட்டு இருக்கவன் கேட்டா, எவ்வளவு கிடந்து என்ன கேட்டா இருந்தீங்க?
அப்படியாக்கா?
ஆமா chinna ponnu, அவன் அளவு இல்ல, தூங்கவும் இல்ல, ஒரு தேவை இல்ல. அது மாமியார் இருக்காவல்ல, அப்படியே லேசா உடனே வருவா.
அது சரி.
இப்பதானே வெளிய இருக்கீங்க.
ஆமா, அந்த அண்ணனுக்கு போன் பண்ணி ஏதாவது சொன்னேலாக்கா?
ஆமா chinna ponnu, போன்ல என்ன நேர்லயே சொல்லியாச்சு.
என்னக்கா சொல்லுதிய? அந்த அண்ணன் மெட்ராஸ்ல போயிருக்காங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டாரு chinna ponnu.
அப்படியாக்கா? அந்த அண்ணன் நாளைக்குலாம் வருவாங்கன்னு சொன்னீங்க.
இல்ல chinna ponnu, மீட்டிங் எல்லாம் சீக்கிரமா முடிஞ்சிட்டான், அதனாலதான் அவர் உடனே கிளம்பி வந்திருக்காரு.
அப்ப பரவாயில்ல. சரிக்கா, அந்த அண்ணன் என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாரு, நீயும் எங்க அம்மையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் மாப்பிள்ளையும் பார்த்துட்டே இல்ல, அதுவே போதும், உங்களுக்கு சம்மதம்னா எனக்கும் சம்மதம், ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு chinna ponnu.
ஏக்கா, அப்ப அந்த அண்ணன் மாப்பிள்ளையெல்லாம் பாக்காண்டமா?
அதான் நாங்க பார்த்தா போதும், நாங்க சம்மதிச்சா போதும்னு சொல்லிட்டாருல chinna ponnu. அதுவும் இல்லாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தரகர் வேற போன் பண்ணி சொன்னாரு பாத்துக்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் அஞ்சு ரொம்ப பிடிச்சிருக்காம.
எப்படிக்கா பிடிக்காம போகும்? மேக்கப் எல்லாம் போட்டது நானாச்சே.
chinna ponnu.
ஏக்கா பொண்ணு நல்லாதான் இருந்தா, இருந்தாலும் நான் மேக்கப் போட்டதுனால இன்னும் கொஞ்சம் அழகா இருந்தால அதனாலதான் சொன்னேன்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பொண்ணு நல்லா பிடிச்சிருக்கான், அதான் அடுத்த வாரமே நிச்சயதார்த்தம் வச்சுக்கிடலாம்னு சொல்லிட்டு போனா உள்ள chinna ponnu. அதனால அடுத்த வாரமே ஒரு நல்ல முகூர்த்த நாள் இருந்தா சீக்கிரமா பார்த்து சொல்லுங்கன்னு தரகர்ட்ட சொல்லியிருக்காவ பாத்துக்க.
ஏக்கா அவங்க சொல்லிட்டாங்கன்னா என்னக்கா பேசுதிய?
ஆமா chinna ponnu, அடுத்த வாரம் புதன்கிழமை போல ஒரு நல்ல நாள் இருக்கு, அதுலயே பேசாம நிச்சயதார்த்தத்தை வச்சிடலாம்னு இருக்கும் பாத்துக்க. அதைத்தான் உன்கிட்ட சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஏக்கா என்னக்கா நீங்க இப்படி இருக்கிய? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவங்க பாட்டுக்கு வந்தாவோ பொண்ணை பார்த்தாவோ எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, நிச்சயதார்த்தத்தை அடுத்த வாரமே வைங்கன்னு சொல்லிட்டாவோன்னு நீங்க அடுத்த வாரம் புதன்கிழமை வைக்கலாம்னு வந்து சொல்ல வந்திருக்கிய.
ஆமா chinna ponnu, அது நம்ம அன்னைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட பேசினது தானே.
ஏக்கா புரியாம பேசாதிய. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாரும் இங்க நம்ம வீட்டுக்கு வந்தாவல்ல, அதே மாதிரி நம்ம வீட்டுல இருந்து எல்லாரும் போய் மாப்பிள்ளை வீட போய் பாக்காண்டாமா?
அதான் மாப்பிள்ளையும் அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்தா உள்ள பாத்துட்டோம்ல.
என்னக்கா நீங்க மாப்பிள்ளை வீட்டுல போய் பாக்காண்டாமாக்கா? அதான் அந்த அண்ணன் ஊர்ல இருந்து வந்துட்டாங்கல்லக்கா, நீங்களும் அந்த அண்ணனும் ஒரு நாள் போய் மாப்பிள்ளை வீட்டுல போய் பாத்துட்டு வாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எங்க இருக்காவோ யாது இருக்காவோ வீடு கீடெல்லாம் எப்படி இருக்கு அக்கம் பக்கத்துல எல்லாம் விசாரிக்காண்டாமா?
அது பேச பழகையில நல்லா தானே இருக்காவ chinna ponnu.
எக்கா பேசி பழகுது எல்லாம் நல்லாதான்க்கா இருப்பாவோ, இருந்தாலும் அக்கம் பக்கத்துல எல்லாம் போய் விசாரிக்காண்டாமா? அப்புறம் நம்ம வீட்டு பிள்ளைய விசாரிக்காம கட்டி கொடுத்துட்டு நம்ம தானக்கா கஷ்டப்படணும். இங்க பாருங்கக்கா, நான் சொல்லுறத கேளுங்க. நீங்க உங்க மாமியாரு உங்க வீட்டுக்காரரு 3 பேரும் போய் ஒரு நாள் மாப்பிள்ளை வீட்டுல போய் பாத்துட்டு வாங்க. என்ன ஏது எப்படின்னு நல்ல விலாவரியா விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நிச்சயதார்த்த தேதியை குறிச்சுக்கிடலாம்.
அப்படியே சொல்லுது chinna ponnu.
ஆமாக்கா, ஏன் அந்த அண்ணன் உங்ககிட்ட சொல்லலையா மாப்பிள்ளை வீட்டை போய் பார்க்க போகணும்னு?
அதான் சொன்னோம்ல chinna ponnu, எங்க வீட்டுக்காரர் அப்படி சொன்னாருன்னு.
ஏக்கா விசாரிக்காம பிள்ளைய கொடுக்கறதெல்லாம் சரியா வராது.
அப்ப நீயும் உங்க வீட்டுக்காரரும் வாங்கலாம்.
ஏக்கா அதான் உங்க மாமியார் இருக்கா உள்ளக்கா, மாமியாரையும் கூட்டிட்டு போங்க.
எங்க மாமியாரா பொண்ணு பார்க்க வரும்போது நாங்க இருக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு உங்க வீட்டுல வந்து இருந்தாவோ, இப்ப மாப்பிள்ளை வீட்டுல போய் மாப்பிள்ளைய பார்க்க போறோம்னு சொன்னா நான் அந்த பக்கமெல்லாம் வரவே மாட்டேன்னு எங்க மாமியார் சொல்லுவாவோ. அதனால நீயும் உன் மாப்பிள்ளையும் வாங்க chinna ponnu, நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு நாள் மாப்பிள்ளை வீட்டுல போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏக்கா எங்க வீட்டுக்காரருக்கு இப்ப லீவு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. சரி இருந்தாலும் நான் சொல்லி பாக்கேன்.
சரி chinna ponnu, தம்பிட்ட சொல்லி பாரு, நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு நாள் மாப்பிள்ளை வீட்டுல போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
அதான்க்கா சரி, எதுவும் விசாரிக்காம வந்துட்டாவளே போனாவளேன்னு பிள்ளைய கட்டி கொடுத்துட கூடாது. அப்புறம் கண்ணை மூடிட்டு விசாரிக்காம கட்டி கொடுத்துக்கிட்டு கடைசியில் கடந்து சீரழியதுக்கா.
அவங்க எல்லாரும் நல்ல குடும்பமா தானே chinna ponnu இருந்தாங்க.
ஏக்கா நல்ல குடும்பமாவே இருக்கட்டும்க்கா, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு நம்ம மாப்பிள்ளை வீட்டுல போய் நம்ம ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வராண்டமா?
அதுவும் சரிதான் chinna ponnu. அப்ப நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். நாளைக்கே நல்ல நாளா தான் இருக்கு. அப்ப நம்ம நாளை காலையில கிளம்புவோமா?
சரிக்கா, அப்போ இன்னைக்கு ஆபீஸ் முடிஞ்சு எங்க வீட்டுக்காரர் வருவார்ல, அவர்கிட்ட நான் கேட்கேன். அவருக்கு நாளைக்கு லீவ் போட முடிஞ்சா அவரு வரட்டும், இல்லைன்னா நம்ம எல்லாரும் போயிட்டு வருவோம்.
ஆ சரி chinna ponnu.
ஏக்கா, மரகதக்கா வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கார்ல வந்தாவலாமே. ஆமா பாத்திமா, மாப்பிள்ளை வீட்டுல காரெல்லாம் இருக்கா. மாப்பிள்ளை வெளிநாட்டுல வேலை பார்க்காரா. அப்படியாக்கா, பரவாயில்லையே. மாப்பிள்ளை ஒத்தைக்கு ஒரு மவனா, நல்ல மாப்பிள்ளையாம்ல, கை நிறைய சம்பாதிக்கிறாராமே. ஆமா பாத்திமா, கை நிறைய சம்பாதிக்கிறாரா. மாப்பிள்ளை ஒத்தைக்கு ஒரு பையன்னு சொன்னோம்ல, அப்ப வீடு வாசல் தோப்பு துறவு எல்லாம் வந்து மாப்பிள்ளைக்கு தானே. பரவாயில்ல, மரகதக்கா கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்தாவோ. இப்போ மாப்பிள்ளை ஒரு நல்ல நிலைமையில இருக்கப்பட்ட மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கும் சந்தோஷமா தானே இருக்கும். ஆமா பாத்திமா, நம்ம பிள்ளைய நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்கோம்னு சந்தோஷமா தானே இருக்கும். ஆமாக்கா, மாப்பிள்ளை வீடு பாக்குறதுக்கு நாளைக்கு chinna ponnu அந்த அக்காவும் போறாவலாமே. ஆமா பாத்திமா, அந்த அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாவல. ஓஹோ, மாப்பிள்ளை வீடு பாக்கிறதுக்கு போறாவளா, அதுவும் chinna ponnu அந்த அக்காவுமா. பொண்ணு பாக்கிறதுக்கு அக்கம் பக்கத்துல யாரையும் கூப்பிடல, இப்ப மாப்பிள்ளை வீடு பார்க்க போறாவல்ல, நம்மளையாவது கூப்பிடலாம்ல. சரியான ஆளுதான் மரகதக்கா. ஏக்கா, பொண்ணு பார்க்க வந்தாவல்ல, அப்ப நம்ம யாரையுமே கூப்பிடல பத்தியால. பொண்ணு பார்க்க தானே பாத்திமா, இப்ப பேசி முடிக்கிறதா இருந்தா எல்லாரையும் கூப்பிட்டுருப்பாவோ அந்த அக்கா. அதுவும் நல்லதுதான். அதான் நம்ம தெருவுல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யார் வந்தாலும் வழி மறிக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காவல. யாரு சொல்லுத பாத்திமா? என்னக்கா தெரியாத மாதிரி பேசுதியே? நம்ம கீதாவை தான் சொல்லுதேன். என்ன பத்தி இவ என்னத்த சொல்லுதா? ஆமா பாத்திமா, கரெக்டா சொன்னா, வழி மறிக்கப்பட்ட ஆளுதான். இதுக்கு முன்னாடி மரகதக்கா வீட்டுக்கு ரெண்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாவோ, இவதான் இடையிலேயே வழி மறிச்சு அந்த அக்கா அப்படி இவங்க இப்படி அப்படி இப்படின்னு குத்தம் சொல்லி வந்த வழியாவே திருப்பி அனுப்பி விட்டாள்ல. அதெல்லாம் அந்த அக்காவுக்கு தெரியாமலா இருக்கும். அதனாலதான் பொண்ணு பார்க்க அன்னைக்கு யாருமே கூப்பிட்டுருக்க மாட்டாவோ. அது சரிதான்க்கா. பாரு அந்த கமலக்காவ என்ன பத்தி பேசணும்னா இவங்களுக்கு தொண்டையில தண்ணி இறங்காதுல்ல. நான் என்னவோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வழி மறைச்சணும். ஆள பாரு ஆள. நேத்துக்கு சாயங்காலமே கீதாவை நான் பார்த்தேன். அவங்க வீட்டு வாசல்ல கிடந்து என்னன்னு புலம்பிட்டு கிடந்தா தெரியுமா? என்ன சொல்லுத பாத்திமா, என்னத்தை போட்டு புலம்புனா? மரகதக்கா வீட்டுல பொண்ணு பார்க்க வந்திருக்காவோ, பச்சி சொச்சி காப்பி அது இதுன்னு வச்சிருப்பாவோ, நம்மளால ஒண்ணும் திங்க முடியலையே. சின்ன பொண்ணை மட்டும் கூப்பிட்டுருக்காவோ, எவ்வளவு திமிரு இருக்கும், நம்ம மேலலாம் கொஞ்சம் நினைப்பு இருக்கா அப்படி இப்படின்னு வாசல்ல கிடந்து புலம்பிட்டு கிடந்தா. அடி பாவி, நான் வாசல்ல கிடந்து புலம்புனத ஒளிஞ்சு நின்னுல ஒட்டு கேட்டிருக்கா. அவ புலம்பாம என்ன செய்வா? வாசில பச்சி சொச்சி எல்லாம் கிடைக்கும், நல்லா முழுங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பா. கூப்பிடல இல்ல, அதனாலதான் வாசல்ல கிடந்து உருண்டு உருண்டு புலம்பி இருப்பா. ஏக்கா, 2 நாளைக்கு முன்னாடி கீதா அவ மாப்பிள்ளை அப்புறம் அவ மாமியார் 3 பேருக்கும் சண்டை வந்தது பத்தியலா? அதுல கீதா மாப்பிள்ளை இனி நீ யாரு வீட்லயும் போய் ஓசிச்சோறு வாங்கி திங்க கூடாது, யார் வீட்டு நடக்கும் போக கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காரா. அதுல தானே அவ உருண்டுட்டு வாரா, யார் வீட்டுக்கும் போக முடியலையே, வாசில ஒரு மடக்கு தண்ணி கூட வாங்கி குடிக்க முடியலையேன்னு. அந்த பழக்கத்தை மாத்த முடியுமா? வாசி வாசின்னு வாசி சோற பத்தியே பேசிக்கிட்டு இருக்காவளே, இவங்க எல்லாம் சோறே திங்க மாட்டாவளா? நானும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் என்ன பார்த்தா இழுச்ச வாய் மாதிரி தெரியுதோ, இல்லன்னா கேனச்சி மாதிரி தெரியுதா? நானும் அப்பதான் இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், என்ன பத்தியே பேசிக்கிட்டு இருக்கியா? உங்களுக்கு வேற வேலையும் ஜோலியும் இல்லையா? ஆமா, வேற வேலையும் ஜோலியும் இல்லாதனாலதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப தான் குதிச்சுக்கிட்டு வார. இங்க பாரு பாத்திமாக்கா, நான் உன் மேல மதிப்பு மரியாதையும் வச்சிருக்கேன். ஆனா நீ என்னடான்னா என்ன பார்த்து வாசி சோறு வாசில வாங்கி திங்கான்னு பேசிக்கிட்டு இருக்கா. அவ என்ன பொய்யா சொல்லுறா? உண்மையதானே சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன பார்த்து வாசி சோறு எந்த நேரம் பார்த்தாலும் சோத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கா, சோறை தின்னுட்டு இருக்கா, சாப்பாடை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேல. நீங்க எல்லாம் சோறே திங்க மாட்டேலா? சோறு திங்காம தண்ணி குடிக்காம பட்னியாவா கிடக்கிய?
அதுலயும் சொல்லுவியா, மரகதக்கா வீட்ல போய் ஓசில பச்சி சொச்சி எல்லாம் திங்க முடியலன்னு இவ வாசல்ல கிடந்து உருண்டுட்டு புலம்பிட்டு கிடக்கானே, நீங்க பாத்தேலா? ஆமா, நான் தான் நேத்துக்கு சாயங்காலமே உன் வீட்டு வாசல்ல பார்த்தனே, நீ தான் வயித்தை புடிச்சுக்கிட்டு உருண்டுட்டு கிடந்திய. சங்கரன் கடையில இருந்து பச்சி போண்டா எல்லாம் வாங்கிட்டு போறாவோ, நிறைய வாங்கிட்டு போறாவளே, மிச்சம் மீதி இருக்குமே, நம்மளால திங்க முடியலையே, இந்த அக்கா என்ன ஒரு வார்த்தை கூப்பிடலையேன்னு புலம்பிட்டு கிடந்தேல. உனக்கு அவ்வளவு திங்கணும்னு ஆசை இருந்தா உனக்கு விலை கொடுத்து வாங்கி திங்க வேண்டியதுதானே? எதுக்கு எல்லாரும் வீட்லயும் போய் வாசிலே திங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கா? நான் எல்லார் வீட்லயும் வாசியில திங்கி வாசியில வாங்கி திங்கேன்னு என் மேல பழிய போடுதேல. நான் எல்லாருக்கும் புண்ணியத்தை தேடி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், தெரியுமா உங்களுக்கு? புண்ணியமா? அதுக்கு எத்தனை எழுத்துறாவது உனக்கு தெரியுமா? யார பார்த்து என்ன கேள்வி கேட்டிய? நான் எல்லார் வீட்லயும் போய் சோறு குழம்பு கூட்டு கறின்னு வாங்கி தின்னு அவங்களுக்கு நான் புண்ணியத்தை தான் சேர்த்திருக்கேன். வயிறு பசிக்கிறவங்களுக்கு சாப்பாடு போட்டா புண்ணியம் தானே? அந்த புண்ணியம் நம்ம தெருவுல உள்ள எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் நான் ஒவ்வொரு வீட்லயா போய் குழம்பு கூட்டு சோறு கறின்னு வாங்குவேன். சரி, நம்ம தெருவுல இருக்கப்பட்ட எல்லாருக்கும் புண்ணியம் கிடைக்கணும்னு எல்லார் வீட்லயும் போய் கூட்டு குழம்பு கறி எல்லாம் வாங்கி திங்கல்ல, அதே மாதிரி உங்க வீட்லயும் நீ சோறு குழம்பெல்லாம் செஞ்சு வச்சு யாருக்காவது சாப்பாடு கொடுத்தா உனக்கும் புண்ணியம் கிடைக்கும்ல? அது கமலாக்கா, நீங்க அப்படியே பேச மாட்டுதிய. வாய மூடிட்டி, பேச வந்துட்டா பெரிய பேசி. இவ எங்களுக்கு புண்ணியம் தேடி தாராளாம்ல. இருட்டி, இப்ப நீ சொன்னல்ல எல்லாத்துக்கும் புண்ணியம் தேடி தாரேன்னு, அதை எல்லார்கிட்டயும் சொல்லுவேன். உனக்கு வாசில சோத்து தந்து எங்களுக்கு வரக்கூடிய புண்ணியம் எல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம். ஏன் கீதா, அதான் உன் மாப்பிள்ளையே சொல்லிட்டார்ல, யார் வீட்டுக்கும் போய் வாசில சோறு குழம்புன்னு வாங்கி திங்கப்படாதுன்னு. அப்புறம் என்னத்துக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா? உங்க ரெண்டு பேருக்கும் என்ன பார்த்து பொறாம. ஆமாடி, உன்னை பார்த்து தான் எங்களுக்கு பொறாம வருது. ஆள பாரு ஆள. இவ்வளவு நாளா உங்க எல்லாருக்கும் புண்ணியம் தேடி தந்த என்ன, நீங்க எல்லாருமா சேர்ந்து கோயில் கட்டியாக கும்பிடணும். அதுக்கு இல்லாம என்ன பத்தி என்னென்னலாமா பேசிட்டு இருக்கிய? ஓஹோ, உனக்கு கோயிலை கட்டி நாங்க கும்பிடணுமா? ஆமா பின்ன. எடி, மரியாதை அங்க இருந்து போயிருப்பதுக்க. கோயில கட்ட மாட்டேன், உன்னை வச்சு சமாதி கட்டி விடுவோம் பாத்துக்க. சமாதியா? ஆமாடி, மரியாதை அங்க இருந்து போயிரு, இல்லன்னு வச்சுக்க இந்த நேரமே இங்கனே குழிய தோண்டி உன்னை புதைச்சு சமாதி கட்டி விடுவோம் பாத்துக்க. ஆத்தாடி ஆத்தா, சமாதி கட்டி விடலாம்ல சமாதி. எவ்வளவு நாளா எவ்வளவு நல்லது நம்ம பண்ணினாலும் கடைசியில நம்ம மேல பழியத்தாம போடுதாவோ. எல்லாருக்கும் என்ன பார்த்தா கிண்டலா தான் தெரியுது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் எதையாவது சாதிச்சு அவார்டு வாங்கி இவங்க முகத்துல கரிய பூசத்தான் போறேன். அப்ப தெரியும் இவங்களுக்கு இந்த நாலு முடி கீதா யாருன்னு. பாத்தியாக்கா, நம்ம முகத்துல கரிய பூச போறாளாம்ல. ஆமா ஆமா, கரிய யாரு யார் முகத்துல பூசுதா ஒண்ணு பாப்போம். வந்துட்டா அப்படியே நாங்க பேசிக்கிட்டு இருக்கத ஒட்டு கேட்டுக்கிட்டு.